வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மணிப்பூர் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. மக்களவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைப்பு. ராகுல் காந்தியின் மேல்முறையீடு மனுவுக்கு பதிலளிக்க பர்னேஷ் மோடிக்கும் குஜராத் அரசுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவு. மேல்முறையீடு மனு மீதான விசாரணை ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. மணிப்பூரில் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் கைது. 4 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் குற்றவாளி வீட்டுக்கு தீ வைப்பு. வலுவான இந்தியாவை உருவாக்க உங்களின் முயற்சி வளர்ச்சி பாதையில் செல்லட்டும். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து. வேங்கை வயல் விவகாரம், 4 சிறுவர்களின் இரத்த மாதிரி பரிசோதனை சேகரிப்பு. மணிப்பூர் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கிய நிலையில் மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டதை அடுத்து தொடங்கிய முதல் நாளிலேயே முடங்கியது. இன்று மீண்டும் தொடங்கிய நிலையில் பிரதமர் மணிப்பூர் விவகாரம் குறித்து இரு அவைகளிலும் பேச வேண்டும் எனவும் எதிர்க்கட்சியினர் முழக்கங்கள் எழுப்பினர். நேற்று மணிப்பூரில் நடந்த வன்முறை சம்பவங்கள் குறித்தும் பிரதமர் விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் அமளி நடைபெற்றதால் அவை குறிப்பிலிருந்து பிரதமர் மணிப்பூர் என்ற இரு வார்த்தைகளும் நீக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று மாநிலங்களவையில் Trinamool Congress MP Derek O'Brien இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். மாநிலங்களவை கூட்டம் தொடங்கியதும் மணிப்பூர் பிரதமர் என்ற வார்த்தைகளை அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது குறித்து பேசிய Trinamool Congress MP Derek O'Brien இவை இரண்டும் பேசக்கூடாத வார்த்தைகளா என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் மணிப்பூர் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அவதூறு வழக்கில் சூரத் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறுத்தி வைக்க கோரிய மேல்முறையீடு மனு மீதான விசாரணையை ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கடந்த 2019ஆம் ஆண்டில் கர்நாடகாவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி குறித்தும் அவரது சமூகம் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக குஜராத் பாஜக எம்எல்ஏ பர்னேஷ் மோடி சூரத் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ராகுல் காந்திக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இதனை அடுத்து அவரின் எம்பி பதவியும் தகுதி இழப்பு செய்யப்பட்டது. சூரத் செஷன்ஸ் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து ராகுல் காந்தி தரப்பில் குஜராத் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் ராகுல் காந்தி தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இந்நிலையில் குஜராத் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து ராகுல் காந்தி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் PR Gavai, Prashant Kumar Mishra ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. முன்னதாக ராகுல் காந்தியின் மேல்முறையீட்டு மனு மீதான தனது கருத்தையும் கேட்க வேண்டும் என தெரிவித்து பர்னேஷ் மோடி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் ராகுல் காந்தியின் மேல்முறையீடு மனுவுக்கு பதில் அளிக்க பர்னேஷ் மோடிக்கும் குஜராத் அரசுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் அவதூறு வழக்கில் சூரத் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறுத்தி வைக்க கோரிய மேல்முறையீடு மனு மீதான விசாரணை ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டது. மணிப்பூர் கொடூர சம்பவம் தொடர்பாக இதுவரை 4 பேரை கைது செய்துள்ளதாக காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் நடைபெற்று வரும் கலவரத்தில் மைதேயி இனத்தை சேர்ந்தவர்கள் பழங்குடியின பெண்களை நிர்வாணமாக்கி அழைத்து சென்ற கொடூர சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு ராகுல் காந்தி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி திரை பிரபலங்கள் வரை அனைவரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த கொடூர சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ள உச்சநீதிமன்றம் ஒன்றிய மற்றும் மணிப்பூர் அரசுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தப்படும் என எச்சரித்துள்ளது. இந்நிலையில் வெளியான வீடியோவில் பெண்களை அழைத்துச் செல்லும் 2 பேர்களில் ஒருவர் நேற்று காலை காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபரின் பெயர் ஹுயிரம் ஹெரோதாஸ் மைதேயி என காவல்துறையினர் தகவல் வெளியிட்டனர். இந்த நிலையில் முக்கிய குற்றவாளியான ஹுயிரம் ஹெரோதாஸ் மைதேயின் வீட்டை மக்கள் தீ வைத்து எரித்துள்ளனர். பெண்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த குற்றவாளியின் வீட்டிற்கு தீ வைத்துள்ள சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 3 பேரை கைது செய்துள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மணிப்பூரில் நிர்வாணமாக இழுத்துச் செல்லப்பட்ட பெண்களில் ஒருவரின் கணவர் இந்திய ராணுவத்தில் பணியாற்றியது தெரியவந்துள்ளது. அதன்படி அசாம் ரெஜிமெண்ட் பிரிவில் சுபேதாரராக இருந்த அவர், நான் நாட்டை காப்பாற்றினேன், என் மனைவியையும் ஊரையும் காப்பாற்ற முடியவில்லை என டிவி சேனல் ஒன்றுக்கு கண்ணீர் மல்க வேதனையுடன் பேட்டியளித்துள்ளார். வேங்கை வயல் விவகாரத்தில் 4 சிறுவர்களுக்கு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த மாதிரி பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து வெள்ளனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே இந்த விவகாரத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரத்தில் ஒரு நபர் ஆணையம் விசாரணை கடந்த மே 6ஆம் தேதி நடைபெற்றது.
இதனிடையே புதுக்கோட்டை மாவட்ட SC/ST சிறப்பு நீதிமன்றத்தில் CBCID காவல்துறைக்கு தாக்கல் செய்த மனுவில் 11 பேரை இந்த வழக்கில் சந்தேகப்படுவதாகவும் அவர்களுடைய DNAவை பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்த நிலையில் இதற்கு சிறப்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இந்நிலையில் வேங்கைவயல் விவகாரம் தொடர்பாக இறையூர் மற்றும் வேங்கைவயல் பகுதியை சேர்ந்த 4 சிறுவர்களுக்கு DNA சோதனை மேற்கொள்ள CBCIDக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கிய நிலையில் அவர்களுக்கு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த மாதிரி எடுக்கப்பட்டது. வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். விருதுநகர் மற்றும் குடியாத்தத்தில் 8,94,30,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த வணிக வரி அலுவலக கட்டிடங்கள், தேனியில் 3,51,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலக கட்டிடம் ஆகியவற்றை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். மேலும் சேந்தமங்கலம் மற்றும் பள்ளியாடி ஆகிய இடங்களில் 2,20,00,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சார்பதிவாளர் அலுவலக கட்டிடங்களையும் திறந்து வைத்தார். அதேபோல் 7 புதிய வணிக வரி நிர்வாக கோட்டங்கள், 6 புதிய வணிக வரி நுண்ணறிவு கோட்டங்கள், 13 புதிய வணிக வரி மாவட்டங்கள் மற்றும் 2 புதிய பதிவு மாவட்டங்கள் ஆகியவற்றை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர். இந்தியா வந்துள்ள இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பிரதமர் மோடியை இன்று சந்தித்து பேசினார். 2 நாட்கள் அரசுமுறை பயணமாக இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இந்தியா வந்துள்ளார். நேற்று இந்தியா வந்த இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கேவுக்கு ஒன்றிய அரசு சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் நேற்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இருநாட்டு எல்லை விவகாரங்கள் மற்றும் மீனவர்கள் பிரச்சினை குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பிரதமர் மோடியை இன்று சந்தித்து பேசினார். டெல்லியில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பிரதமர் மோடியை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இருநாட்டு தலைவர்களும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதித்தனர். குறிப்பாக பிரதமர் மோடி இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது குறித்து ரணில் விக்ரமசிங்கேவிடம் பேசியதாக கூறப்படுகிறது. அதேபோல் இருநாட்டு உறவுகள், இலங்கை தமிழர்கள் நலன் ஆகியவை குறித்தும் பிரதமர் மோடி இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கேவிடம் விசாரித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. வலுவான இந்தியாவை உருவாக்க உங்களின் முயற்சி வளர்ச்சி பாதையில் செல்லட்டும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இன்று தனது 81வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு பிரதமர் மோடி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில், கடினமான காலங்களில் மத சார்பற்ற தொழிற்சங்கத்திற்காக ஒத்த எண்ணம் கொண்ட கட்சிகளை ஒன்றிணைக்கும் முயற்சிகளில் தங்கள் தலைமைத்துவம் உண்மையிலேயே பாராட்டுக்குரியது என பதிவிட்டுள்ளார். உங்கள் அனுபவமும் நமது தேசத்தின் முன்னேற்றத்திற்கான அர்ப்பணிப்பும் தங்கள் அனைவரையும் ஊக்குவிப்பதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர், நமது மகத்தான தேசத்தை வடிவமைத்த மத சார்பற்ற மற்றும் முற்போக்கான எண்ணங்களுடன் ஒரு வலுவான இந்தியாவை உருவாக்குவதற்கான உங்கள் முயற்சிகள் தங்களை வளர்ச்சி பாதையில் இட்டுச் செல்லட்டும் என பதிவிட்டுள்ளார். வார இறுதி நாளையொட்டி 2 நாட்கள் சென்னையிலிருந்து தினசரி பேருந்துகளுடன் கூடுதலாக 300 சிறப்பு பேருந்துகள் இயக்கப் போவதாக போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் பணியாற்றும் மக்கள் வார இறுதி நாட்களில் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் இன்றும் நாளையும் சென்னையில் இருந்து தினசரி பேருந்துகளுடன் கூடுதலாக 300 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதேபோல் கோவை, மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து முக்கிய இடங்களுக்கு 300 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. மேலும் ஞாயிறன்று அந்தந்த ஊர்களில் இருந்து சென்னை, கோவை, மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, சேலம் ஆகிய ஊர்களில் இருந்து திரும்ப வருவதற்கும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சென்னை கோயம்பேட்டில் 1 கிலோ தக்காளி விலை 10 ரூபாய் குறைந்துள்ளது. தமிழ்நாட்டில் தக்காளி விலை உச்சத்தை தொட்ட நிலையில் தற்போது இறக்குமதி அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக தக்காளியின் விலை குறையத் தொடங்கியுள்ளது. சென்னையில் சில்லறை வணிகத்தில் 1 கிலோ தக்காளி 180 ரூபாய் வரை விற்கப்பட்டதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். தக்காளி விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் தமிழக அரசு சார்பில் பண்ணை பசுமை கடைகளிலும் நியாய விலை கடைகளிலும் தக்காளி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தக்காளியின் விலை இன்று 10 ரூபாய் குறைந்து சென்னை கோயம்பேடு சந்தையில் 1 கிலோ தக்காளி 90 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் இஞ்சி 1 கிலோ 200 ரூபாய்க்கும் சின்ன வெங்காயம் 1 கிலோ 170 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி போலி பாஸ்போர்ட் மற்றும் விசா வழங்கி பல லட்சம் மோசடி செய்த நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அப்துல் ரஹீம் என்பவர் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி திருப்பத்தூரை சேர்ந்த பாபு, கமலநாதன் உட்பட தமிழகம் முழுவதும் பல்வேறு இளைஞர்களிடம் சுமார் 48 லட்சம் பணத்தை பெற்றுக்கொண்டு 6 மாதம் அலைக்கழித்து வந்துள்ளார். பின்னர் அப்துல் ரஹீம் தலைமறைவாகியுள்ளார். இதனை அறிந்த பாபு திருப்பத்தூர் மாவட்ட குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் பெங்களூரில் பதுங்கி இருந்த அப்துல் ரஹீமை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜாவில் ஸ்ரீ படவேட்டம்மன் கோவிலில் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு கொடிமரம் பந்தல்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜா சோளிங்கர் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ படவேட்டம்மன் திருக்கோவிலில் 44ஆம் ஆண்டு ஆடிவெள்ளி விழாவினை முன்னிட்டு கொடிமரம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக வாலஜாபேட்டை அணைக்கட்டு சாலையில் உள்ள விநாயகர் கோவிலில் உற்சவர் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பின்னர் கொடிமர பந்தக்காலுக்கு சிறப்பு பூஜைகளை செய்து பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு கெங்கையம்மன் கோவிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவிலில் காணிக்கை எண்ணும் பணி அறநிலைத்துறை அலுவலர் பாரி, அறநிலைத்துறை செயல் அலுவலர் மா சத்யா முன்னிலையில் நடைபெற்றது. அதில் பக்தர்கள் செலுத்திய 1,89,442 ரூபாய் பணத்தை அறங்காவல்துறை அதிகாரிகள் அறங்காவல் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அதனை அறங்காவல்துறை அதிகாரிகள் எடுத்துச் சென்று திருக்கோவிலின் வங்கிக் கணக்கில் செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் வட்டார குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வஜ்ரவேல், சித்ரா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் நிஷா கலந்து கொண்டு குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் இல்லாத வட்டாரமாக மாற்ற அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும், குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து பள்ளிகளில் விழிப்புணர்வு கூட்டங்கள் மற்றும் பொது இடங்களில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இல்லத்தரசிகளுக்கு மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பத்தை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கி துவக்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான விண்ணப்பம் வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்று விண்ணப்பங்கள் மற்றும் அதற்கான டோக்கன்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் மற்றும் பொது விநியோக திட்ட அலுவலர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். கொடைக்கானல் அருகே வில்பட்டி கிராமத்தில் பயன்படுத்தப்படாத கழிப்பறையை பயன்பாட்டிற்கு கொண்டுவர கிராம பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே வில்பட்டி மலை கிராமம் அமைந்துள்ளது. இங்கு ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் சுமார் 1 லட்சம் மதிப்பீட்டில் கழிப்பறை ஒன்று கட்டப்பட்டுள்ளது. கழிப்பறையை சுற்றி புதர்கள் மண்டி காணப்படுவதால் துர்நாற்றம் வீசி பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருந்து வருகிறது. மேலும் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கும் கழிப்பறை சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் சேதமடைந்த குப்பை தொட்டிகளும் போடப்பட்டுள்ளது.
எனவே இந்த கழிப்பறையை உடனே சீரமைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். காவல் நிலையத்தில் துப்புரவு பணிக்கு வந்த மூதாட்டியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட தலைமை காவலரை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டார். தூத்துக்குடி மத்திய பாகம் காவல் நிலையத்தில் முத்தம்மாள் என்ற மூதாட்டி துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல பணிக்கு வந்த அவரிடம் தலைமை காவலர் செல்வகுமார் என்பவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மூதாட்டி இது குறித்து மத்திய பாகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மேலும் இச்சம்பவம் குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தலைமை காவலர் செல்வகுமாரை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உத்தரவிட்டுள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கரும்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் திருமானூர் பேருந்து நிறுத்தம் அருகே tamilnadu சாத்தமங்கலம் கோத்தாரி சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகள் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் கூறியவாறு கரும்பு டன் ஒன்றிற்கு 5000 ரூபாய் வழங்க வேண்டும், நெல் குவிண்டாலுக்கு 2500 வழங்க வேண்டும், நடப்பு பருவத்தில் நோயினால் பாதிக்கப்பட்ட கரும்பு பயிருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கரும்புகளை கையில் ஏந்தியவாறு கரும்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக ஆளுநர் RN ரவிக்கு எதிராக பெறப்பட்ட கையெழுத்துக்களை கோவை மதிமுக தலைமை அலுவலக அவைத் தலைவரிடம் வழங்கப்பட்டது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தமிழக ஆளுநர் RN ரவியை ஆளுநர் பதவியிலிருந்து நீக்க மக்களிடம் இருந்து எதிர்ப்பை கையெழுத்தாக பெற்று அதனை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பும் கையெழுத்து இயக்கம் கடந்த ஜூன் மாதம் 20ஆம் தேதி கோவையில் துவங்கப்பட்டு ஒவ்வொரு பொதுமக்களிடமும் கையெழுத்து பெறப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் சார்பாக இந்த ஒரு மாதத்தில் 1,31,140 கையெழுத்து பெறப்பட்டது. அவ்வாறு பெறப்பட்ட இந்த கையெழுத்துக்களை கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் மதிமுக கழக அவைத்தலைவர் அர்ஜுனராஜிடம் மதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் செல்வராசு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மதிமுக கோவை மாவட்ட அவைத்தலைவர் சேதுபதி முன்னிலை வகித்தார். மேலும் இதில் உயர்நிலை குழு உறுப்பினர் RR Mohankumar, பொருளாளர் சூரிநந்த கோபால் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழகம் எங்கும் எல்லா இடங்களிலும் இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்துக்கு மேலாக வாங்கி அவற்றை ஜனாதிபதி முர்மு அவர்களிடம் கொடுத்து இந்த ரவியை அப்புறப்படுத்துவதற்காக நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த கையெழுத்து வாங்கியதையெல்லாம் பொதுச் செயலாளருடைய தலைமையிலே டெல்லியிலே ஒரு நாள் ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொண்டு அவரிடம் இந்த கையெழுத்து பிரதிகளையெல்லாம் நாங்கள் ஒப்படைப்போம். RN ரவியை அப்புறப்படுத்துகின்ற நாளே தமிழர்களுக்கு விடியல் நாளாக இருக்கும்.
அனகாபுத்தூர் பகுதி தேமுதிக சார்பில் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டினை கண்டித்தும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பகுதி தேமுதிக சார்பில் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டினை கண்டித்தும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய ஒன்றிய அரசை கண்டித்தும் பகுதி செயலாளர் மகாதேவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தாம்பரம் மாநகராட்சியில் சாலை வசதி, கால்வாய் வசதி, குடிநீர், பாதாள சாக்கடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை முழுமையாக செய்து முடிக்காமல் இருப்பது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கோஷமிட்டவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தலைமை கழக பேச்சாளர் தம்பி முருகன், முகிலரசன், மாவட்ட துணைச் செயலாளர் ரஞ்சனி ரிச்சர்ட், செழியன் மற்றும் மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே டீக்கடைக்குள் சிமெண்ட் கலவை ஏற்றி சென்ற லாரி புகுந்த விபத்தில் டிரைவர் உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள சூரியநல்லூர் பகுதியில் கலாமணி என்பவர் சாலையோரம் டீக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் திருச்சியில் இருந்து சிமெண்ட் கலவை லோடு லாரியை ரத்தினகுமார் என்ற ஓட்டுநர் திருப்பூர் நோக்கி ஓட்டி வந்துள்ளார். சூரியநல்லூர் பகுதியில் வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த கலாமணியின் டீ கடையில் புகுந்தது. இதில் கடையில் பணியாற்றி வந்த முத்துசாமி மற்றும் டீ அருந்தி கொண்டிருந்த தோழன் என்ற இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் லாரி ஓட்டுநர் ரத்னகுமார் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த விபத்தில் படுகாயமடைந்த 5 நபர்கள் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் லாரியை டீக்கடையில் இருந்து அகற்ற முயன்று வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து 44,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 44,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 320 ரூபாய் குறைந்து 44,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 40 காசுகள் குறைந்து 82 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 82,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நிலத்தடி எரிவாயு வெடித்து ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் 48 பேர் படுகாயம் அடைந்தனர்.
தென்னாப்பிரிக்காவின் ஜோஹன்ஸ்பர்க் மாவட்டத்தில் நிலத்தடி எரிவாயு வெடித்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் மற்றும் 48 பேர் காயமடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது வெடிப்பு ஏற்படக்கூடும் என்று சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த எரிவாயு வெடிப்புக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மணிப்பூர் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. மக்களவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைப்பு. ராகுல் காந்தியின் மேல்முறையீடு மனுவுக்கு பதிலளிக்க பர்னேஷ் மோடிக்கும் குஜராத் அரசுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவு. மேல்முறையீடு மனு மீதான விசாரணை ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. மணிப்பூரில் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் கைது.